என்ன பண்ணீங்க? கணக்கு கொடு. கணக்கு கொடுக்கறத விட்டு what is this ஃப்ராடுங்கிறேன்னா மோசடித்தனம். ஒரு முதலமைச்சர் பொய் பேசலாமா? மோசடி பண்ணலாமா? அதனால உன் மந்திரி செந்தில் பாலாஜி ஜெயிலில் இருக்கான், பொன்முடி பெயிலில் இருக்கான். காரணம் என்ன? Whole DMK is corrupt scoundrels. நீ கையெடுத்துலையா கும்பிடணும்? அவர் பார்த்து கேள்வி கேட்கிற வெக்கமல்ல. உசுறு கொடுத்த புண்ணியமான பத்தி பேசுற பேச்ச பாருங்க. கொரோனா தடுப்பூசி கண்டுபிடிச்சு உங்களுக்கும் என் சகோதரி துர்காவுக்கும் நீங்க பெத்த உதவாக நிதிக்கும் ஊசி போடலைன்னா நாம் உசுரோட இருக்க மாட்டோம் தானே. கேஸ் இல்லாதவர்களுக்கு கேஸ் இணைப்பு. எதுக்காக கேஸ் இணைப்பு? சாயந்தரம் பாக்கியலட்சுமி பார்க்கறதுக்கு. இல்லை சிறகடிக்க ஆசையாம்மா அது பார்க்கலாம். இல்லைன்னா இப்போ புதுசாக ஒரு 5-6 வாரமாக ஓட ஆரம்பிச்சிருக்கு தங்க மகள், என்ன இளைய மருமகள் இல்லையா? இவன் இதை அத்தனையும் சொல்றதை பார்த்துக்கிட்டே இருப்பான் போல இருக்குன்னு நினைக்கிறீங்க. இல்லை, விஷயம் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக. ஆகவே இதெல்லாம் பார்க்கணும். வந்து கேஸ் அடுப்பில் சீக்கிரமாக சமையல் பண்ணிட்டு நீங்கள் சீரியல் பார்க்கறது தப்பு இல்லை. ஆனால் அது எதுக்காக? ஒரு தாய் ஒரு நாளைக்கு கறி அடுப்பில் விறகடுப்பில் புகையில சமைச்சா 400 சிகரெட்டு பிடித்த பாதிப்பு அந்த தாய்க்கு வருது. இதனால பெண்களுக்கு நுரையீரல் தொற்று, கேன்சர், இந்த மாதிரியான வியாதிகள் வருது. ஆகவே நம்ம ஆரோக்கியத்தை காப்பாற்றுறதுக்காக கேஸ் இணைப்பு. அதனால சீக்கிரம் வேலையை முடிச்சிடுறோம், சீரியல் பார்க்குறோம், தப்பு இல்லை. ஆனால் நோக்கம் என்ன? தாய்மார்களின் ஆரோக்கியம் காப்பாற்றப்பட வேண்டும். நீங்க பாத்தீங்கன்னா ஸ்டாலின் கேட்கிறாரு, என்ன செய்தார் பிரதமர்னு. நீங்க உசுரோட பேசுறதுக்கே அந்த புண்ணியமான் தானேயா காரணம். கொரோனா தடுப்பூசி கண்டுபிடிச்சு உங்களுக்கும் என் சகோதரி துர்காவுக்கும் நீங்க பெத்த உதவாக நிதிக்கும் ஊசி போடலைன்னா நாம் உசுரோட இருக்க மாட்டோம் தானே. தடுப்பூசி கண்டுபிடித்த உலகத்துல இந்தியாவில் இதுவரை எந்த வியாதிக்கும் தடுப்பூசி கண்டுபிடிக்கலை. இத்தனை வருஷம் காங்கிரஸ் இருந்தான், திமுக இருந்தான், ஏதாவது செஞ்சிருக்காங்கன்னா இல்லை. ஆனால் கொரோனாவுக்கு தடுப்பூசி கண்டுபிடிச்சு நாம் ஏதாவது ஊசிக்கு காசு கொடுத்தோமா? இல்லை. இலவசமா இந்த நாட்டில் கோடிக்கணக்கான மக்களுக்கு தடுப்பூசி போட்ட புண்ணியமான பார்த்து நீ கையெடுத்துலையா கும்பிடணும்? அவர் பார்த்து கேள்வி கேட்கிற வெக்கமல்ல. உசுறு கொடுத்த புண்ணியமான பத்தி பேசுற பேச்ச பாருங்க. ஆகவே இந்த கொரோனா காலத்துல நமக்கு தடுப்பூசி போட்டு நம்ம காப்பாத்தினது மட்டும் இல்லை, நடுவில் லாக்டவுன், நாம் முழு நேரம் வேலை பார்க்காம இருந்த நாட்கள் உண்டு. நாம் வேலை பார்க்காம இருக்கலாம், ஆனால் வயிறு சாப்பாடு கேட்காம இருக்குமா? இருக்காது. அதனால் ஒரு ஒரு நபருக்கும் 5 கிலோ அரிசி 1 கிலோ பருப்பு மாதம் மாதம் கொடுக்குறோமா? இதில் இந்த உதயநிதி ஸ்டாலினுக்கு, நம்ம முதலமைச்சருக்கு காலையில் எந்திரிச்சா பேத்துறது நாத்துறது தவிர இவருக்கு வேலையே இல்லை. என்ன அவங்களுக்கு ஏதாவது பங்கு இருக்கா? இல்லை. 100% 100% மத்திய அரசாங்கத்தினுடைய மானியத்தில் கொடுக்கப்படுது. நண்பர்களே, இவர் ஸ்டாலின் என்ன சொல்றாரு? ஒரு ரூபா கூட கொடுக்கலன்னு. ஒத்த ரூபா எப்ப கொடுக்கணுமோ அப்ப அதை கொடுப்போம். கொடுக்கலாம்ல? எப்ப கொடுக்கணுமோ அப்ப ஒத்த ரூபா கொடுப்போம். ஆனா இப்ப எவ்வளவு கொடுத்துருக்கோம் தெரியுமா? நம்மூரை சேர்ந்த நிர்மலா சீதாராமன் நிதி மந்திரியா இருக்கார். அந்த அம்மா கணக்கு கேட்டிருக்காங்க. ஸ்டாலின் முதல் அதுக்கு கணக்கு கொடுங்க, அதுக்கப்புறமா உங்களுடைய நாத்தெல்லாம் அப்புறம் வச்சுக்குவோம். சென்னை மாநகர் எப்பொழுதும் வெள்ளத்துல மூழ்கி கொண்டே இருக்கு. முதலமைச்சரோட தொகுதிக்கு பேர் என்னங்க? கொளத்தூர். அது கொளத்தூர்னு பேர் வந்ததே காரணம் என்ன தெரியுமா? எப்ப மழை வந்தாலும் குளமாட்டம் தண்ணி தங்குறதுனால முதல்வரோட தொகுதிக்கு பேரு கொளத்தூர். அதுக்காக 5000 கோடி மத்திய சர்க்கார் நிதி கொடுத்திருக்கு. என்ன பண்ணீங்க? கணக்கு கொடு. கணக்கு கொடுக்கறத விட்டு what is this ஃப்ராடுங்கிறேன்னா மோசடித்தனம். ஒரு முதலமைச்சர் பொய் பேசலாமா? மோசடி பண்ணலாமா? அதனால உன் மந்திரி செந்தில் பாலாஜி ஜெயிலில் இருக்கான், பொன்முடி பெயிலில் இருக்கான். காரணம் என்ன? Whole DMK is corrupt scoundrels. இந்த மாதிரியா இருக்கக்கூடிய இந்த கும்பல் ஒரு ரூபா கொடுக்கல. அதுக்கப்புறம் பேரிடர் மேலாண்மைக்காக மத்திய அரசின் நிதியிலிருந்து 950 கோடி ரூபா வெள்ளம் மழை வர்றதுக்கு முன்னாடியே வச்சுக்குங்க, உபயோகப்படுத்திக்கங்க, அப்புறம் கணக்கு கொடுங்கன்னு. இன்னைக்கு அந்த 950 கோடி என்னாச்சு முதலமைச்சரே? இதுக்கு யார் கணக்கு கொடுக்கணும்? நீங்க கொடுக்கணும். மத்திய சர்க்காருக்கு நீங்க கொடுக்காம கணக்கு கொடுக்காம பேசிட்டு இருக்க முடியாது. இது என்ன திமுக கட்சியா? எம்ஜிஆர் அவர்கள் கணக்கு கேட்டாருன்னு உடனே அவரை வெளியில தள்ளிடுறதுக்கு கணக்கு கேட்டா கொடுக்கணும், இல்லைன்னா உங்களை மக்கள் வெளில தள்ளுவாங்க. ஜாக்கிரதையா இருங்க. ஆகவே நண்பர்களே, யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இங்க யாரோ சர்வகட்சி சரவணன் கூட ஒருத்தர் நிற்கிறார். ஆனா நான் சொல்றேன், அதிமுக திமுகவோட டீல் போட்டு அவங்கள சில சீட்டு ஜெயிக்க வைக்கிறதுக்காக கூட்டணியை பிரிச்சிருக்காங்க. அப்ப அந்த சக்திகளுக்கு நாம பாடம் கற்றுக் கொடுக்கணுமா இல்லையா? அதனால தான் என்னுடைய அருமை நண்பர் தினகரன் அவர்களும் மரியாதைக்குரிய திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் இப்ப யாரோட இருக்காங்க? தர்மத்தின் பக்கம் நிற்கிறார்கள். ஆகவே நாம இவ்வளவு தூரம் தமிழ்நாட்டுக்கு பாரத தேசத்துக்கு செஞ்சிருக்கிற பிரதமருக்கு இப்போ உதாரணமாக ரோடு சைடில் நிற்கிறோம், அவசரமாக அம்மாவுக்கு மருந்து வாங்க போகணும், அதனால வந்து கொண்டு இருக்கிற டூ வீலர்கிட்ட இப்படி கேட்குறோம். இப்படின்னா என்ன அர்த்தம்? லிஃப்ட்டு. அவரு லிஃப்ட் கொடுக்குறாரு. 1 கிலோமீட்டர் இருக்கிற மருந்து கடைக்கு போகிறதுக்கு லிஃப்ட் கொடுத்தா அவருக்கு என்ன சொல்லுவோமா? Thank you சொல்லுவோம் இல்லையா? அப்ப இவ்வளவு செஞ்சிருக்கிற மோடிக்கு ஒரு thank you சொல்லணுமா வேண்டாமா? Thank you. அந்த தேங்க்யூவை எப்படி சொல்றது? நீங்க நம்ம வாக்கு பெட்டியில முதல் பட்டன் என்ன? தாமரை பட்டன். அந்த தாமரை பட்டனை அமுக்கும் பொழுது நம்ம என்ன சொல்றோம்? Thank you Modi, thank you Modi, thank you மோடின்னு சொல்றோம். அப்ப அவருக்கு போய் சேர்ந்துருமா? சேரும்.